ஆழ்கடலில் ஆச்சரியமூட்டும் விலங்குகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உலகின் எல்லா வகையான இடங்கள்லையும், அதாவது நிலம், நீர், வனம் போன்ற வித்தியாசமான சூழல் உள்ள பகுதிகளில் வாழக்கூடிய உயிரினங்கள் சாதாரணமாக மற்றது விசித்திரமான என இரு பிரிவுகளை வந்து பிரித்திருக்கிறத வந்து நாம காணலாம். அனைத்து இயற்கையின் வந்து படைப்பு என்று எடுத்துக்கொண்டாலும் சில உயிரினங்கள் விசித்திரமான தோற்றம் அல்லது குணங்களை வந்து கொண்டிருப்பதற்கு குறிப்பிட்ட சில காரணங்கள் கூறப்படலாம். அவ்வாறு விசித்திரமான தோற்றம் அல்லது குணமுடைய ஆழ்கடல்ல வாழக்கூடிய அதாவது விலங்குகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாம்பயர் ஸ்குயட். இதன் பேருக்கு வந்து ஏற்றாற் போல இது வந்து ஸ்குயட் வகையை சேர்ந்தது அல்ல. அதாவது ஆக்டோபஸ் போன்ற தோற்றம் கொண்டது. வலை போன்ற மெல்லியதோர் அமைப்பு இதன் கைகளை வந்து இணைத்திருக்கக்கூடியதா. இது வந்து பார்த்தீங்கன்னா தன் எதிரிகளை எதிர்கொள்றதுக்காக உயிரொளிர்வை வந்து உற்பத்தி செய்து உடலின் வந்து உட்புறத்தை வந்து வெளிப்புறமாக மாற்றி அமைத்து கொள்ளும் திறமை கொண்டதா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்ளின் சார்க் அப்படின்றதா. இதை வந்து ஒரு வாழும் புதை வா ஒரு படிமம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அதன் முகத்தில் தாடைகள் பன்றிகளுக்கு இருப்பதை போல தாடைகள் நீண்ட தோற்றத்துடன் வந்து அமைந்திருக்குமாம். வாய்க்குள்ள வந்து கூர்மையான பற்கள் இருக்கிறதாம். தனக்கு உணவாக பயன்படும் பூச்சிகளையும் சின்ன மீன்களையும் சுலபமாக பிடிக்கிறதுக்கு இந்த வாய் அமைப்பு வந்து உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங் டூத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகை வந்து மீனின் பற்கள் அளவில் வந்து அதன் உடலை விட மிக பெரிதாக இருக்குமாம். அந்த பற்கள் அதன் வாய்க்குள்ள வந்து அடங்குவது கூட வந்து சிரமம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாறையிலேயே ஃபிஷ். இந்த மீனின் தலை வந்து ஊடுருவக்கூடிய கண்ணாடி போன்ற அமைப்பு கொண்டதாம். அதன் மேலே மேல் நோக்கிய சூழல் போன்று தலையின் மீதை வந்து சுழன்று கொண்டிருக்கக்கூடிய இரண்டு கண்கள் வந்து இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா கடல் பன்றி. அதாவது பிங்க் நிறம் கொண்ட கடலின் அதாவது சகதியான தரைப்பரப்புல வந்து வாழ்கிறதாம். இதன் வாயை சுற்றிலும் முதுகு பகுதியிலையும் வயிற்றுக்கு அடியிலையும் குழல் போன்ற கால்களை கொண்டதாம். இறந்த கடற்பாசிகள் சிறு சிறு பூச்சிகளை உணவாக உண்ணுமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு மீன் செத்து விழும்போது இதன் இனத்தை சேர்ந்த பல பன்றிகள் ஒன்று சேர்ந்து விருந்துண்ணும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.